அனைவருக்கும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினராகிய ஈஸ்வரனின் அன்பு வணக்கங்கள். ஜூலை 15ஆம் தேதி முதல் உங்களுடன் ஸ்டாலின் என்ற அற்புதமான திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். ஒரு அரசாங்கம் திட்டங்களை அறிவித்தால் போதாது, அந்த திட்டங்களால் மக்கள் பயனடைய வேண்டும். அதை கருத்திலே கொண்டுதான் உங்களை தேடி உங்கள் வீட்டு வாசலுக்கே வந்து உங்கள் குறைகளை கேட்டு அவற்றை உடனடியாக தீர்ப்பதற்கான முயற்சியாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டம் ஜூலை 15ஆம் தேதி ஆரம்பிக்கின்றது. தொடர்ந்து அனைத்து பகுதிகளிலும் இது நடக்க இருக்கின்றது. வீடு வீடாக அழைத்து சொல்வார்கள். நீங்கள் அந்த முகாம்களிலே கலந்து கொண்டு நிறைவேறாத உங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நாங்கள் உங்களை சந்திக்கும் போதெல்லாம் எப்போது எங்களுக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையாகிய அந்த மாதம் 1000 ரூபாய் கிடைக்கும் என்ற கேள்வியை பலரும் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். மக்கள் மன்றத்திலே நாம் வைத்த கோரிக்கைகளும் சட்டமன்றத்திலே நான் வைத்த கோரிக்கையும் இன்றைக்கு நனவாகி இருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன் பெறாதவர்கள் அனைவரும் தகுதி உடையவர்கள். மீண்டும் ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து அவரவர் பகுதிகளிலே விண்ணப்பித்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த முயற்சி என்பது ஒவ்வொருவருக்கும் தேவையானதை செய்வதற்காக. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பயனை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் இந்த திட்டம் வெற்றி பெறும். ஆனால் இந்த வாய்ப்பை தவற விடாமல் நீங்கள் உங்கள் பகுதியில் நடக்கிற முகாம்களுக்கு தவறாமல் சென்று உங்கள் கோரிக்கைகளை கொடுத்து நீங்கள் பயன்பெற வேண்டும். நம்முடைய மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே மிகச்சிறப்பான ஏற்பாடுகளை அனைத்து முகாம்களுக்கும் செய்திருக்கிறார்கள். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்தந்த முகாம்களிலே நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை வைத்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.